Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான நூல் பரோட்டா ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு வந்து மிக்சிங் பவுலில் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 1/2 கிலோ அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தயிர் சேர்த்துக்க போறேங்க. அப்போதான் பரோட்டா நல்லா வந்து சாஃப்ட் ஆயிட்டு வரும். தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நெய் இல்லை அப்படி இல்லைன்னா ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஆயில் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நம்ம சேர்த்து இருக்கிற ஆயில், உப்பு, தயிர் இது எல்லாம் வந்து மாவோடு கலந்து வர்ற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். மாவு வந்து நல்லா ஊறி வர்றதுக்காகவும் காயாமல் இருக்கிறதுக்காகவும் கொஞ்சமாக வந்து மேலே நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிட்டு மாவு மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு காட்டன் கிளாத் எடுத்து இது மேலே அப்படியே மூடி வச்சுக்கலாங்க. கிளாத் வந்து நல்லா வந்து தண்ணியில நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு 1 ஹவர் வந்து நல்லாவே ஊறி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, 1 ஹவர் கழிச்சு நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே நல்லாவே சாஃப்ட் ஆயிட்டு வந்திருக்கு. இப்போ வந்து நான் கிச்சன் டேப்பே வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சிருக்கேன். இப்போ இந்த கிச்சன் டேப்லேயே கொஞ்சமா நம்ம அடிச்சு எடுத்துக்கலாம்.
இப்ப பாருங்க, கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் வந்து மாவு மேல அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிட்டு இது போல வந்து நல்லா வந்து திரட்டி விட்டுக்குங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க பிசைஞ்சு எடுத்துக்கினீங்கன்னா நல்லா வந்து சாஃப்டா வரும். இப்ப நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. பாருங்க, இதே போல எல்லா உருண்டைகளும் நம்ம செய்து எடுத்து வச்சுக்கலாம். இது போல நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோங்க. கொஞ்சமா வந்து மேல வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிட்டு இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப கொஞ்சமா வந்து நம்ம கீழே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிட்டு இந்த மாவு வந்து போட்டுடலாங்க. போட்டு ரொட்டி கட்டையாலே வந்து நம்ம தேய்ச்சி விட்டுடலாம். பாருங்க, ரொட்டி கட்டையில இந்த மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டு எவ்வளவு தின்ன வந்து உங்களால வந்து திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மெல்லிசமா வந்து திரட்டி எடுத்துக்குங்க. இது போல வந்து நம்ம தின்ன வந்து திரட்டி எடுத்துக்கணுங்க. இப்ப வந்து ஒரு கத்தியை வச்சு நீங்க சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சின்ன சின்ன பீஸுகளா வந்து நீங்க இது போல வந்து கட் பண்ணி விடுங்க. பாருங்க, இது போல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப வந்து லேசா வந்து இது போல நீங்க செய்து விட்டுக்குங்க. இது போல நம்ம செய்து வச்சுக்கிட்டுங்க. இப்போ வந்து இது போல நம்ம தூக்கிட்டு ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாங்க. இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம செய்து வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம இது போல வந்து திரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப வந்து இதுக்கு மேலேயும் வந்து கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொட்டி கட்டி மேலேயும் அப்ளை பண்ணிக்கலாம். லேசா வந்து இது போல வந்து திரட்டி விடுங்க. பாருங்க, இது போல நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம தோசை தவா மேல நம்ம போட்டுடலாங்க. இப்ப நம்ம தோசை தவா வச்சுக்கிட்டுங்க. கொஞ்சமா வந்து மேல ஆயில் வந்து அப்ளை பண்ணிடலாம். ஆயில் அப்ளை பண்ணிட்டு மீடியமான ஹீட்டே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வந்து வைக்க கூடாது. இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம திரட்டி வச்சிருக்க பரோட்டாவை இது மாதிரி போட்டுடலாம். மீடியமான ஹீட்லயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து மேலேயும் வந்து கொஞ்சம் லேசா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்ப திருப்பி விட்டுடலாங்க.
பாருங்க, சூப்பரா வந்து ப்ரௌன் கலரா என்ன அழகா வந்திருக்குன்ட்டு பாருங்க. சூப்பரா வந்து ரெண்டு சைடும் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இதே மாதிரி எல்லா பீஸுகளையும் நம்ம போட்டு எடுத்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம எல்லா பீஸுகளையும் இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ லேயர் லேயர்ல வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க இதை. பாருங்க, இது போல வந்து நம்ம பரோட்டாவை செய்த பரோட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டோம். கொஞ்சமா வந்து கையில வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அது சூடோடு இருக்கும் போது கை வந்து சூடு பட்டுரும். இது போல எடுத்துக்கிட்டு நல்லா வந்து இது மாதிரி அடிச்சு விடுங்க. பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு லேயர் லேயரா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பரா வந்திருக்கு பாருங்க. பாருங்க, ரொம்பவே லேயர் லேயரா வந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதுக்கு மேல வந்து நம்ம சால்னாவை ஊத்திக்கலாங்க. பாருங்க, நம்ம வந்து பிரிச்சு விடாம எவ்வளவு சூப்பரா வந்து ரெடி பண்ணிட்டோம். அது மேல வந்து தழும்ப வந்து நீங்க சால்னா ஊத்திக்குங்க, ரொம்பவே அருமையா இருக்கும். நல்லா வந்து ஃபுல்லா சால்னா ஊத்திட்டு இந்த மாதிரி நீங்க ஒரு முறை சாப்பிட்டு பாருங்க. இந்த நூல் பரோட்டா ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.